Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் 10, 2025 தீவிரமடைந்துள்ள முதல் சுற்று வெப்பச்சலன மழை குறித்தான விரிவான அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக வானிலை நிலவரத்தை பார்த்து விடுவோம். நேற்றைய தினம் ஜூன் 9ஆம் தேதி தமிழகத்தில் அதிகபட்சமாக தூத்துக்குடியில் 39.4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியது. அதே போல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிலும், உள் மாவட்டங்கள்ல வெப்பநிலை 37 முதல் 39 டிகிரி செல்சியஸ் அளவிலும் நிலவியது. மாலை இரவு வட மாவட்டங்கள், வடக்கு கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகியது. அதிகபட்சமாக சென்னை மணலி மற்றும் பெரம்பலூரில் தலா 7 சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் மற்றும் மணல்மேடு பகுதியில் தலா 6 சென்டிமீட்டர் மழையும், தஞ்சாவூர் மாவட்டம் மஞ்சளாறு பகுதியில் 5 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பார்த்தோம்னா மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய ஆந்திர கடலோர பகுதிகளில் புதிய காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி ஆந்திரா தெலுங்கானா ஊடாக அரபிக்கடல் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்று முதல் அடுத்த 4 நாட்களுக்கு, அதாவது ஜூன் 10, 11, 12, 13 ஆகிய 4 நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழையின் முதல் சுற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவினாலும் பகல் நேரத்துல வெப்பமான சூழலை தொடர்ந்து மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல பரவலாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று வேகமாக வீசக்கூடும். மழையின் போது இடி மின்னல் தீவிரமாக இருக்கக்கூடும். அதே போல தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்கள்ல கரூர், நாமக்கல், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் அடுத்த 2-3 தினங்கள் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் சென்னை உட்பட வடகடலோர மாவட்டங்கள்ல இன்று முதல் அடுத்த 4 நாட்கள் பரவலாக மாலை இரவு நேரங்கள்ல மழைக்கான வாய்ப்பு.
குறிப்பா பார்த்தோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல கடந்த 2 நாட்களாகவே ஆங்காங்கே மழை பதிவாகி வருகிறது. ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் தினசரி மாலை இரவு நேரங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைக்கும் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கும் வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்கள், குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல குறுவை சாகுபடிக்கு விதை விதைத்து விட்டு மழைக்காக காத்திருக்கிறீர்கள். நேற்றைய தினம் வடக்கு டெல்டா, குறிப்பாக மயிலாடுதுறை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தஞ்சையின் வடக்கு பகுதி, அரியலூர் போன்ற பகுதிகள் எல்லாம் பரவலாக மழைப்பொழிவு பதிவானது. இன்றைய தினம் டெல்டாவின் பல இடங்கள்ல ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கும். நாளை ஜூன் 11, 12, 13 ஆகிய தேதிகள்ல பரவலாக டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை மாலை இரவு நேரங்கள்ல இருக்கும். இன்றைய தினம் ஒதுக்கப்படும் இடங்கள்ல நாளை, நாளை மறுநாள் பரவலாக அநேக இடங்கள்ல டெல்டா மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். டெல்டாவிலும் இன்று முதல் அடுத்த 4 நாட்கள் மழைக்கு சாதகமான வாய்ப்புகள் இருக்கு. அறுவடை விவசாயிகள் அறுவடை பணிகளை பகல் நேரத்துல தாராளமாக மேற்கொள்ளலாம். மாலை இரவு மழைப்பொழிவுல பாதிக்காதவாறு பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள், குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜூன் 14ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழையின் இரண்டாம் சுற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. மே மாத இறுதியில தீவிரமான முதல் சுற்று மழை கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கொடுத்ததை போலவே தற்போது ஜூன் 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பருவமழையின் இரண்டாம் சுற்று தீவிரமடைந்து கேரளா, கர்நாடகா, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழை பொழிவை கொடுக்கும். அந்த சமயத்துல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல, டெல்டா மாவட்டங்கள்ல வெப்பச்சலன மழையின் தாக்கம் குறைந்து காணப்படும். அதே ஜூன் 14 முதல் 19 வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் பரவலாக கன முதல் மிக கனமழையும், காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல பரவலாக விட்டு விட்டு மிதமானது முதல் சாரல் மழையும், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்த்தோம்னா இன்று முதல் ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை, அதனைத் தொடர்ந்து 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் பாலக்காடு கணவாய் பகுதியிலும் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. தமிழகத்துல ஜூன் முதல் வாரம் முதலே வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வந்ததை நம்ம பார்க்க முடிகிறது. இன்றுடன் இந்த வெப்பத்தின் தாக்கம் சற்று குறைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. நாளை முதல் பரவலாக மழைப்பொழிவு பதிவாகும் போது வெப்பத்தின் தாக்கம் படிப்படியாக குறையும். குறிப்பாக ஜூன் 12ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தில் வெப்பத்தின் தாக்கம் சற்று தணிந்தே இருக்கும் என எதிர்பார்க்கலாம்.
ஒட்டுமொத்தமாக ஒரு வார காலத்திற்கு தமிழகத்தில் மழை வானிலை நிலவும்னு எதிர்பார்க்கலாம். இது தென்மேற்கு பருவமழை காலத்துல இருக்கக்கூடிய வெப்பச்சலன இடிமழை என்பதன் காரணமா பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மழைப்பொழிவு மாலை இரவு மட்டுமே இருக்கும். மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பரவலாக இல்லாமல் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. 13ஆம் தேதி வரைக்கும் இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை அறிந்து சற்று பொறுமையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.